வணக்கம் நண்பா, நான் Ungal AGRI அருண். இப்போ பாருங்கள், பயிர் நம்ம என்னென்ன போட்டிருக்குன்றதை நான் சொல்கிறேன். என்னென்ன போட்டிருக்காங்க, எப்படி போட்டிருக்காங்கன்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். பாருங்கள், பயிரினுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது பாருங்கள். அதனுடைய தூர்களெல்லாம் எப்படி வெடிச்சிருக்கு பாருங்கள். எவ்வளோ அருமையாக வெடிச்சிருக்கு பாருங்கள். இத்தனைக்கும் 40 நாள் பயிர் தாங்க. எத்தனை இருக்குன்னு நான் எண்ணி காட்டுறேன் பாருங்களேன். அதனுடைய தூரினுடைய எண்ணிக்கை எண்ணி காட்டுறேன் பாருங்கள். லைவில் எண்ணி காட்டுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 தூருங்க.
எல்லாத்துலேயும் பாருங்கள்.
ஒவ்வொரு இதுலேயும் 46லேருந்து 50 தூர் முடி இருக்குங்க. இதுக்கு பயன்படுத்துகிற மருந்து பார்த்திங்கன்னா ஆருண் பூஸ்ட்ன்ற ஒரு மருந்துங்க. எப்படி இருக்குது பாருங்கள். மொத்தம் 17 ஏக்கருங்க.